ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ போட போகிறோம்னா, மகளிர்னாலே ஒரு சிறப்பு வந்து மகளிருக்கு வந்து ரொம்ப பெருமையான ஒரு நாள் இன்றைக்கி மகளிர் தினம் வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம பெண்கள்னால் ரொம்பவே சந்தோஷம். நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம் தான் மகளிர் தினம் அப்படிங்கிறது. அதுக்காக எல்லாரும் மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த அம்மாவுடைய அன்பான மகளிர் தின நல்வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இன்றைக்கி நம்ம என்ன நம்ம சேனலில் வீடியோ போட போகிறோம் அப்படின்னா, ஒரு சமையல் குறிப்பு தான் போட போகிறோம். என்ன சமையல்னு கேட்குறீங்களா? நம்ம நிறைய காய்கறிகள் வச்சு சமைச்சு சாப்பிட்ருப்போம். நிறையா முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய்னு இப்படி பல வகையான காய்கறிகள் சாப்பிட்ருப்போம். இருந்தாலும் இன்றைக்கி நான் வந்து என்னோடய தோட்டத்துக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு நான் போகிறேன். அங்கே காய் ஏதாவது இருந்தால் பறிச்சுட்டு வந்து சமைக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து தோட்டத்துக்கு கிளம்புறேன். வாங்க, இப்போ நம்ம தோட்டத்துக்கு போவோம். தோட்டத்தை போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். நம்ம தோட்டத்தில் வந்து காய்கறியெல்லாம் காயில் முருங்கைக்காயெல்லாம் சின்ன சின்ன காயாக இருக்குது. அதனால என்ன செஞ்சேன், நான் வந்து மூக்கிரட்டை கீரையை பார்த்துட்டேன். உடனே மூக்கிரட்டை கீரையை பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே கொடியாக தான் இருக்கும். இது வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்ட மூக்கிரட்டை கீரை தான் இது. நம்மளுக்கு பார்க்குறதுக்கே பாருங்கள், கொடி அதில் ரோஸ் கலரில் பூ இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மூக்கிரட்டை கீரை சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. வாங்க இப்போ சமைக்கலாம்.
இப்போ மூக்கிரட்டை கீரை சாம்பாருக்கு நம்மளுக்கு பருப்பு பாருங்கள், துவரம் பருப்பு தான் நான் வேக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இதோட வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகாயோட பூண்டும் வச்சுருக்கோம் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு சேர்த்துக்கிறோம். வேகட்டும், நல்லா மலர்ந்து வெந்தாதான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் பருப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூளோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் நம்ம போட்டுக்கிட்டா தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். அதுக்காக பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். பெருங்காயம் எவ்வளோவுக்கு நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜீரண சக்தியாகும், வயிறு உப்புசம் இருக்காது. அதே நேரத்தில் நல்லா நம்மளுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அன்றாட ஒரு சிக்கல் இல்லாமல் வயிறு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறது. இப்போ பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். துவரம்பருப்பு போட்டிருக்கோம். வேகட்டும், நல்லா வெந்து மலர்ந்து வரட்டும். நம்ம அதுக்கு முன்னே கீரையை வந்து, ஏன்னா நம்ம ஒரு 5-6 தடவை கீரையை அலசிக்கிறணும். மூக்கிரட்டை கீரையை நம்ம அலசி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ மூடியை போட்டுருவோம், நல்லா வேகட்டும்.
இப்போ கீரையை வந்து நல்லா தண்ணியில் நம்ம ஒரு 5-6 தடவை அலசி எடுத்துக்கிறோம். ஏன்னா மண் இதெல்லாம் ஊறி வெளியில் எடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ அலசிக்கிட்டோம், எல்லா கீரையும் அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ பருப்பு வெந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பருப்பு துவரம் பருப்பு போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதோட நம்ம கீரையை சேர்த்துக்கிறோம். கீரையோடு சேர்ந்து வேகும்போது சமமாக வெந்துடும். அதுக்காக இப்போ நம்ம கீரையவும் சேர்த்துக்கிறோம். இந்த கீரையை சாதாரணமாக நினைக்காதீங்க, உடம்புக்கு சத்தான கீரை, ரொம்ப ஒரு மருத்துவ குணம் கொண்ட கீரை தான் இந்த கீரை. இப்போ கொஞ்சோண்டு சாம்பார் தூள் போட்டுக்கிறோம். இப்போ சாம்பார் தூள் வந்து காரம் எவ்வளோ தேவையோ கம்மியாக கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காயும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். தேங்காய் வச்சுருக்க கிணத்துலேயே கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிக்கிறோம். குழம்பு எவ்வளோ அவங்கவுங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்க வேண்டியது. எனக்கு வந்து இது வெந்து வரும்போது குழம்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். எனக்கு இந்த குழம்பு போதும். இப்போ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதுக்கு தக்க மிளகாத்தூள், குழம்புத்தூள், சாம்பார் தூள்லாம் சேர்த்து நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு கொதி வரட்டும், நல்லா வேகட்டும். தாளிப்பு கொடுத்துருவோம். அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம் தாளிக்கிறதுக்காக. பக்கத்து அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. சாம்பார் கீரை சாம்பார் வந்து மூக்கிரட்டை கீரை சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு. நம்ம வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோம். போட்டு ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து சாம்பாரில் எடுத்து ஊற்றிக்கிற வேண்டியது. பக்கத்து அடுப்பில் சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போ சூப்பரான சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.